மாண்புமிகு பாரத பிரதமர் Modi ஜி அவர்கள் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி நிகழ்வின் மூலமாக இஸ்லாமிய மக்களுக்கு அதிகமாக நன்மைகளை செய்து வருகிறார். இந்த மாதிரி சில நிறைய விஷயங்களை வந்து நம்ம எடுத்து பிரச்சாரம் பண்ணாலே வந்து இங்க வந்து போதுமானது. அதாவது நீங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஐந்து வருட மாண்புமிகு பாரத பிரதமர் Modi யினுடைய ஐந்து வருட கால ஆட்சியில வந்து ஜாதி மத கலவரங்கள் இல்லாமல் இருக்கின்றது. ஜாதி மத கலவரங்கள் சுத்தமாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது. மைனாரிட்டி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை அதிகரித்துள்ளார். மாவட்டந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் இஸ்லாமியர்களுக்காக வங்கி கடனாக வழங்குறதுக்கு வந்து Modi அரசாங்கம் வந்து சாங்ஷன் பண்ணிருக்குது. இது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சூரிட்டி இல்லாம எந்த இஸ்லாமியரும் கடன் பெற்றுக் கொள்ளலாம். நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து மைனாரிட்டிஸ் இதுல இருந்து செக்ஷன்ல இருந்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சப்கா சாத் சப்கா விகாஸ், நயா உதான், பதோ பர்தாஸ், நயா ரோஷினி, நயா சவேரா போன்ற திட்டங்களின் மூலம் இஸ்லாமிய மாணவர்கள் மற்றும் பெண்கள் பலனடைவதற்காக வேண்டி இந்த ஐந்து வருட காலங்களில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் திட்டத்தின் கீழ் இஸ்லாமிய மாணவர்களின் கல்வி உதவிற்காக ஐநூத்தி பனிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் ஆட்சியில வந்து எதுவுமே செய்யலங்க. காங்கிரஸ் ஆட்சியில வந்து மத்திய கிழக்காசியாவிலையும் அரபு நாடுகள்லையும் சவுதி அரேபியா, துபாய் போன்ற நாடுகளுடைய பாகிஸ்தானுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. அதை இந்த Modi யினுடைய அரசாங்கம் வந்து அழித்தொழித்துள்ளது. அங்கு நட்பு ரீதியாக பாராட்டி இன்று சவுதி அரேபிய மன்னர் முகமது பின் சல்மான் மற்றும் துபாய் மன்னர்கள், அரபு மத்திய கிழக்கு ஆசிய மன்னர்களும் ஆட்சியாளர்கள் நமது இந்தியாவை தேடி வருகிறார்கள் என்றால் அது இந்த பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய Modi அவர்களுடைய நல்லாட்சியில் தான் நடந்துள்ளது. இதன் மூலமாக இந்திய மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய வேலை வாய்ப்பு பெருக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போய் இதை மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணணும். இதை வந்து நம்ம சொல்றதுல இல்ல. இது மாதிரி நிறைய திட்டங்கள் நான் இப்ப சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதே போல நிறைய திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் சிறுபான்மையினருக்காகவும் இந்த ஐந்து வருட காலத்தில் Modi ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஜெய்ஷ் முகமது என்ற தீவிரவாத அமைப்பு இது வந்து இன்னைக்கு வந்து இதுல வந்து காஷ்மீர்ல வந்து தாக்குதல் நடத்தினா, காஷ்மீரில் மட்டுமல்ல, காஷ்மீரில் உள்ள மசூதிகள், தர்காக்கள், பாகிஸ்தானுடைய பள்ளிவாசல்கள், ஆப்கானிஸ்தானில் உள்ள பள்ளிவாசல்கள் இவற்றை எல்லாருமே இந்த ஜெய்ஷ் முகமது குண்டு வைத்து தாக்கி பல பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்றது. அதுக்கு வந்து பாகிஸ்தான் எந்த ஒரு இஸ்லாமிய நாடுமும் கண்டனம் தெரிவிக்கல, நடவடிக்கை எடுக்கல. ஆனால் மனிதநேயம் மிக்க நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தானுக்குள் புகுந்து ஜெய்ஷ் முகமதினுடைய முகாம்களை விமானங்கள் மூலம் குண்டு வீசி தாக்கி அழித்தார். அதற்காக இன்று இஸ்லாமியர்கள் நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் Modi அவர்களின் பிஜேபி கூட்டணிக்கும் வாக்களிக்க வேண்டும்.